மக்களை அகதிகளாக வாழ வைத்தோம். என் அன்பு மக்களே, இது ஒரு ஈன நிலை, இழிநிலை. ஏன் எங்க ஐயா ராமசாமி அவர்கள் கூட சொன்னார்கள், தமிழனுக்கென்று நாடு இல்லை. அதான் தமிழ்நாடு இருக்குதே. தமிழ்நாடு பெயர்தான் தமிழ்நாடு, அது தமிழுக்கும் தமிழருக்கும் சுடுகாடு. என் அன்பு மக்களே, இதை நாம புரிந்து, ஏன் நாடு தமிழ்நாடு, அதை ஆளுகிறவன் யார்? இனி ஆளப்போவன் யார்? இதுவரை ஆண்டவன் யார்? அதான் அங்க முக்கியம். இந்திய கடல் எல்லையில் மீன் பிடிக்க செல்லுகிற மீனவர்களை சொல்கிறார்கள், எல்லை தாண்டி போகிறார்கள் என்று. கேரளாவில் இருந்து மலையாளி மீனவர்கள் மீன் பிடிக்க செல்கிறார்கள், அவர்கள் எல்லை தாண்டி போகிறார்களா என்றால் போகிறார்கள். ஆனால் எல்லை தாண்டி போகிற மீனவனை சிங்கள ராணுவம் சுடுகிறதே, அப்ப எல்லை தாண்டி கேரளாவில் இருந்து போற மீனவனை சுடுகிறதா என்றால் ஏன்? எல்லை தாண்டி போறவன் மீனவன் என்பதற்காக சுடப்படவில்லை, எல்லை தாண்டி போறவன் தமிழன் என்பதற்காக சுடப்படுகிறான். இதுதான் உண்மை. ஏன் நீ கேரளாவில் இருந்து போற மலையாளி மீனவனை சிங்களன் சுட முடியல? ஏன் முடியல? அந்த மண்ணை, அந்த மண்ணுக்கே சொந்தக்காரன் மலையாள மண்ணை மலையாளியே ஆளுனா தொட்டா கொன்னுருவான். அதுக்கு சான்று இருக்குது. ரெண்டு கேரள மீனவர்களை இத்தாலியில் இருந்து வந்த கப்பலில் இருந்து சுட்டு விட்டார்கள் என்று மக்கள். பயணக்கப்பல் ரெண்டு அந்த டெல்லி வரைக்கும் கொதிச்சு போச்சு. மொத்த கேரளாவும் போராட்டம். எப்படா என் மீனவனை சுடுவா இத்தாலிக்காரன்? அவர்களை சிறைபிடித்தினார்கள். அந்த சுட்ட வீர சுட்டவர்களை இரண்டு கோடி தண்டம் வசூலித்தார்கள். பாராளுமன்றமே கதிகலங்கி போனது. அப்படி என்றால் இரண்டு மீனவர்களை கொன்றதற்கு இவ்வளவு நடவடிக்கைகள், ஐநூத்தி ஐம்பத்தி நாலு மீனவனை கொன்றதுக்கு என்ன நடவடிக்கை என்றால் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒண்ணுமே இல்லை. ஏன் கேட்காது? தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டுக்கட்டு தருதலையாக நிற்குமோ, அப்படி ஒரு தலைவன் இல்லாத இனமும் நாடும் தட்டுக்கட்டு தருதலையாக நிற்கும். என் அன்பு மக்களே, இத்தனை ஆண்டுகளில், இரண்டாயிரம் ஆண்டுகளில் இந்த இனத்திற்கு இன்று பிறந்த ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் மட்டும். அவருக்கு